பூச்சி ஊருக்குள்ளே நெல் போட்டிருந்தாங்க, ரோட்டில் காய போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, உள்ளே ஏறி உழைப்பு விட்டுருச்சு. இவளும் நம்ம ஸ்கை போலும் ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணி விட்டுற. பலூன் பாய்ஸ் கூட அமைதியாக வந்துடுறா. ஒரு ரம்போலி ஊற ஊற ஊற. நம்ம பிளாக் சாமி அது போக அங்கிட்டு கொம்பே வர்றேன், அங்கிட்டு ஸ்கைஃபால் வருது. கம்மா பண்டி கம்மா பண்டி கம்மாயில வந்தோடனே படுத்துட்டேன். கம்மா பண்டி அம்மா பண்டி எந்திரா, வாடா ஏன் எந்திரா, வாடா வாடா, நெத்து மாதிரி நெத்து திங்க போக முடியா, ஓடியா ஓடியா ஓடி வாடா வாடா, வருவான்டா கொம்பே வரமாட்டான், எங்கேயும் போக மாட்டான்டா. ரொம்ப பாசமாக இருக்கடா நம்ம பிளாக் சாமி அவன் மேலே. வருவான்டா வருவான்டா. நெல் திங்கிறது நம்ம பலூனு ஸ்கைஃபால் தான் பெஸ்ட்டு. அப்படியே கட்டக் கட்டக்குன்னு முழுங்குவாங்க. கொஞ்சம் விட்டா லெவலான இதுன்னு தின்னலை, பூச்சி தான் பயவில் உழப்பி தள்ளிட்டா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம அந்த 5 மரத்துக்கு தான் போகிறோம். இன்றைக்கி என்னமோ நம்ம டைனோஸ் தான் முதல்ல அந்த போயிட்டால ஜெசிகா. ஹா ஹா நண்டு போ, எல்லாம் ஒன்று சேரட்டும். இன்னும் ஸ்கைஃபால் வராமல் இருக்கா? வெயிட் வெயிட் வெயிட், மொத்தம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நில்லுங்க நில்லுங்க, வரட்டும். அனைத்து ஜீவராசிகளும் அமைச்சர்களும் ஒன்று சேர்த்து தான் போகணும். இல்லாட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் போகுது. நில்லு. ஹா ஏ கரடி இந்தா நில்லு. ஏ புடி புடி கரடி புடியா சே போடுறா. கரடி கேட்க மாட்டேன், நண்டு கூட போய் புடுவா. நில்லு. ஏ கரடி புடி. ஏ ஏ ஏ எப்படி ஆளு நீ? ஓடிட்டாள். இவ்வளவு அடக்க முடியாது, இவ்வளவு இருக்க பசிக்கு பாரு. நெத்துண்டா தங்க உசுரை கொடுத்து விட்றாங்களே. ஆடா பாவில இன்னும் ரேஸ் வச்சு விட்றாங்க. கொம்பா நீ பொறுமையாக வயசான காலத்தில் பொறுமையாக ஓடியாவா. அவங்க இலவட்டம் ஓடுது வருங்க பாரு, எங்கேயோ சுற்றுறாங்களே. நீ ஊர்னியே ஒரு 2 சுற்று சுற்றுவாங்க போல. ஏன் யாத்தா எங்கடா வரீங்க? நெல்லுக்குள்ளே போய் இறங்கிறாம. ஓடியா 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 அம்மா பூட்டி ஓட முடியல. வாடா கோச்சா பொறுமையா வாடா, நீங்களாம் பொறுமையாக வாங்க வயசான ஜீவராசிகளே. ஆத்தாடி ஆத்தா என்ன சிலுக்கு எல்லாம் போயிட்டாங்களா? இந்த மரத்துலேருந்து 5ஆம் மரத்துக்கு போயிட்டாங்க. அதுக்குள்ள இருங்கடா, நான் வந்தால் தானே தட்டிட முடியும். இந்தா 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 ஓடியா ஓடியா ஓடியா. சரி ரெடியாரு. இன்னைக்கு உங்களுக்கு வாங்குருவா எடுத்துக்கு வந்திருக்கேன். இன்னும் வரேன். நல்லா காயாக இருக்கிற ஊற்றுடுவோம். ஆனால் ரொம்ப காய் இருக்கான்னு தெரியல. இந்தா விழுகுது விழுகுது. இந்தா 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 கீழே விழுது. எடுத்துக்க எடுத்துக்க. ஓடியா ஓடியா வா வா வா. இந்தா ஓடியா ரெண்டு சொல்லி கீழே விழுது. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. கரிச்சு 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 வா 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 வா. அதை காலி வந்துட்டீங்க. நான் அடுத்த ரவுண்டு அவங்க என்னமோ வராமல் இருக்கேன். ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா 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 ஓடியா இந்தா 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 விழுகுது ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா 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 ரொம்ப விழுகுது. ஓடியா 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 பறக்க ஓடியா ஓடியா. வாங்கடா மோனிக்கா, இங்கே வராமல் எங்கே போய்க்கிருக்க? நான் டைனோஸு உங்களுக்கு காஞ்ச நெத்து வேணுமா, பச்சை வேணான்றீங்க. இருறா விவி ரெடியா இருறா. இங்கிட்டு வாடா, அந்த குப்பையில் போக முடியும். வாங்கடா அல்றா மூலி பையில கொர்றா. இதில் ஓட்டோம்னா சரியாக போக முடியும் உங்களுக்கு. மிச்சம் மிச்சம்டா. இந்த ஒரு குப்பையே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு திம்பாங்க. ரெடியா ரெடியா ஜீவராசிகளே. இந்தா விழுகுது. ஓடியா ஓடியா தா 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 ஓடியா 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 பா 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 ஓடியா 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 இந்தா இந்தா தா தா தா. அவ்வளோதான். ஓட்ட ஓட்ட இருக்குது. திண்டுக்க கரிச்சு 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 தின்னு தின்னு நல்லா மாயக்கா. ஆளுக்கெல்லாம் கிடக்கு. ஏன் இதெல்லாம் வேணாமா உங்களுக்கு? நான் அதுக்குள்ளே உங்களுக்கு சலிச்சு போச்சா என்னடா? உசுரை கொடுத்து ஓடியா இருந்தீங்க. எங்கடா அந்த நண்டு முகம் ஒருத்தி, நண்டு முகம் அந்த சின்னவ ஜெசிகா பறந்துக்கு வந்தா. எங்கிட்ட வந்ததுக்கு நேற்று மாதிரியே இன்னைக்கு நல்லா கொஞ்சம் நெத்தா தின்ட்டாங்க. என்ன நெத்த எதிர்பார்க்க மாட்டாங்க ஒரு 1 மணி 2 மணி வரைக்கும். ஏன்னா மிச்சம் மிச்சம் போட்டாங்க, கழிச்சிட்டாங்க பாருங்க. அதுக்கு தான் அதிகமாக ஊற்று விடவே மாட்டேன். ஊற்று விட்டா வேஸ்ட் பண்ணி போட்டுருவாங்க, திரும்ப திங்க மாட்டாங்க. வேறு எந்த செம்பரி ஆடு வெள்ளாடு இந்த பக்கம் வராது, அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். எதுக்கு உள்நாட்டு போகிற 2 பேருக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? என்னாச்சு நெத்து தகராறா? விடுங்க விடுங்க. ஆளுக்கு ஒரு அங்கே மட்டும் இருக்கு சண்டை. திரிசா சண்டை போடாத, வன்முறையை கையில் எடுக்காத.
காந்தி தாத்தா மாதிரி அகிம்சையை ஃபாலோ பண்ணு. நல்லா நெத்த திண்டிங்க, சட்டை போட்டு மூட்டை முடிச்ச கட்டி நடைய கட்டுங்க, உள்ளே போவோம், நல்லா பட்டாரு கடிக்க விடுவோம். ஜல்தி ஜல்தி எல்லாம் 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 எல்லாம். எதுக்கு இத்தனை நாள் வாங்குருவா கொண்டு வரலண்டா, நம்ம ஏரியாவில் வாங்குருவா யூஸ் பண்ணுறது கொஞ்சம் அலௌடு கிடையாது. ஒரு சில ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வந்தாலும் இப்படியே நெத்து தானே ஊற்றி விட போகிறாங்கன்னு விட்டுருவாங்க. ஒரு சில பேர் எங்கள் ஒன்றுக்கு ஒன்று யாருனாலும் போட்டு கொடுத்தாலே குப்பை குப்பை ஒட்டுறாங்க அப்படின்னு நினச்சி சில பேர் அதனால யாரும் கொண்டு வர்றது கிடையாது. போன வருஷம் கொண்டு வந்திருப்போம், அந்த அளவு கொண்டு வந்திருக்க மாட்டோம். அதனால தான் அந்த வருஷமே ஒரு சில பேர் ஆனால் விட்டுறாங்க. நம்ம கொப்பு ஒட்ட மாட்டோம், உங்களுக்கே தெரியும். ரெண்டு நெத்து ஊற்றுறதுக்காக தான். அதனால் அளவு இல்லாமல் இருந்துச்சு. இத்தனை நாளைக்கு ஒரு வேறு குச்சி கம்மாக்குள்ளே உள்ளே ஒளிச்சு வச்சுருந்தேன். ஒரு வேறு குச்சி இருக்குது, ஆனால் வாங்குருவா கிடையாது. இதுதான் நல்லா வாங்குருவா. ஏன்னா நெத்து இருக்குல்ல எல்லாம் உச்சிக்கு போயிடுச்சுங்க. அதனால் மரத்தில் ஏறி தான் ஊற்றணும். அதுக்கு தான் கொண்டு வந்தேன் இன்றைக்கி. இந்த என்னத்தவா தின்ட்டாங்க, கொஞ்சம் தித்தி கொலையாக கடிப்பாங்க. கொஞ்சம் ஒரு 2 மணி வரைக்கும் சமாளிக்கலாம். அப்புறம் 2 மணிக்கு அப்புறம் ஒரு தடவை, அதோட சரி. ஒரு நாளைக்கு 2 தடவை ஊற்றணும். ரொம்ப ஊற்றணும் தான் வேஸ்ட் பண்ணிடுறாங்க பசங்க. ஏம்மா அங்கிட்டு இங்கிட்டு போயிடாதீங்க எல்லாரும். சுற்றி பக்கம் இதை சாயந்தரம் வந்து விட்டுக்கலாங்க. இப்போதைக்கு நம்ம இங்கிட்டு தான் விடணும். ஊமிச்சே ஊமிச்சே ஏ ஊமிச்சே ரசிகர் மன்றம் இங்கே வாடி இங்கே வாடி. நெத்துக்கு பேர் போனவ அத்தாடி அத்தை நெத்து நானா முட்டுறாங்க. ஒன்றுக்கு ஒன்று நல்லா முட்டுவாங்கவ. ஸ்கைஃபாலே 1க்கு 2 முள் எடுத்தாச்சுங்க. இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று. ஆனால் சலை எதுவுமே கட்டலை. ஆனால் கால் ஊண்ட மாட்டேன்றா, என்னன்னு தெரியல. நடா பார்ப்போம், நாளைக்கு கூட உனக்கு மெடிக்கல் லீவ் கொடுத்துட வேண்டியதான். வரும் மொத்தம் ஊண்ட மாட்டேன்றா. 2 முள் இருந்துச்சு, நேற்று ஒரு முள் எடுத்து இன்றைக்கி ஒரு முள் எடுத்துட்டு சரியாக போச்சு. என்னடா கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடு நல்லா. ஏ பாபி கீழே பாரு பாபி, இங்கே பாரு எம்புட்டு கிடக்கு ஒரு ஏ அத்தை தின்னு அப்படி. இந்த வாடா கொச்சா கொச்சா ஏறா, ஏதோ ஆளுக்கு ஒன்று எடுக்கடா. நீ தின்னுக்கிறியா? தின்னு அப்படி கருக்குன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் திம்பாங்களா. பாபி தின்னு நல்லா எம்புட்டு கிடக்கு. நெத்து மலை பொழிகிறதை ஒவ்வொன்றாக பிறக்கி கொள்ளுங்கள். உங்கள் ரெண்டு பேத்துக்கு பெரிய சண்டை தான். டைனோஸுக்கு நண்டுக்கு போடி. இந்தா டைனோஸ் இந்தா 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 இங்கே பாரு, இங்கே கிடக்கு ஒரு பிறக்கிருக்காங்க. சில நெத்து காற்றுக்கு ஊந்து ஊந்து நிறையா கிடக்கு பாருங்க, எம்புட்டு நிறையா கிடக்கு. இந்த மரம் இப்போ தான் காய்ச்சி ரெடியாக இருந்துச்சு. நான் கூட அடுத்த மாதம்குள்ளே சரியாருன்னு பார்த்தேன். இப்போயே காய்ச்சி நேற்று அடித்தா காற்றுல நிறையா விழுந்து போச்சு. நடங்க நல்லா தின்றுருக்கீங்க. இன்றைக்கி எக்ஸ்ட்ராவே கிடச்சிச்சு. இப்பயே போய் 2 பட்டாரை கடிக்கணும். இதே பசியோடு போய் ஆனால் போட மாட்டாங்க எங்கிட்டும். அப்படியே இருந்தா நல்லா கோடி சிக்கிறதா கடிப்பாங்க. சிலுக்கு சிலுக்கு என்ன சிலுக்கு, எங்கே உங்கள் மம்மியை காணோம்? சின்ன வெளிச்சியை அப்படியா. பனைமரம் பாய்ஸ் பனைமரம். நம்ம தெனாவட்டு பிள்ளைகளுக்கும் பேர் வைக்கல, அது போக நம்ம கருவச்சி மலுக்கும் பேர் வைக்கல. எல்லாம் மேட்சில் வரும்போது அப்போ வச்சுக்கலாம். எது எது உயிரோடு இருக்குன்னு இன்னும் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை. அது அப்போ அந்த இதில் உங்களுக்கு ரிவீல் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் இப்போது மேட்சில் வந்த எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் பேரெல்லாம் வச்சாச்சு. அவ்வளோதான். இன்னும் புதுசாக வரவங்களுக்கு அந்த வீட்டில் இப்போ பிறந்தாங்கிற அவங்களுக்கெல்லாம் பேர் வைக்கணும். அது அடுத்த மாதம். சில்வா இல்லை சில்வா என்னடா நீயும் ஒரு கால் சைடு வாங்குற, காலை காட்டு சில்வா இருறா. ஆமாம் அந்த இருங்க, எத்த தண்டி முள் கிடக்கு. ஏத்த இருங்க ஃபோனை வச்சிருவோம். எவ்வளோ பெரிய முள் பயம் உள்ள. ஆனால் இன்னொரு முள் கிடக்கு. இது முள்ளா என்னன்னு தெரியல. முள் தாங்க, இதுவும் முள். ஓ அவ்வளோதான் எடுத்தாச்சு. நடரா போட போட போய் 2 பட்டாரை கடிச்சு வாங்க. நானும் ஏதாவது ஒரு புதர் பக்கம் போய் பசங்களை நல்லா மேய விடணும்னு பார்க்குறேன். எதுவும் அமைய மாட்டேன்றது. எங்கனையுமே புதரில்ல. மேற்கு அப்படியே வயக்காடு பக்கம் போகலாம். அவங்க அந்த 2 பக்கம் நெல் இருக்கா, நல்லா பறிஞ்சு வர டைம் வேறு.
போனால் அங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதி புகுந்து வெட்டுவாங்க. இந்த பக்கத்தில் நம்ம வரிக்கூர் இருக்கிற அவர் இருக்கலா, அவ்வளோ மோசமான வில்லி, ரொம்ப இவ்வளோ நம்பாதீங்க. வரிக்கூரை வட்ட செயலாளர் மயபுல நம்மளை மப்பா கழட்டுவா. இவ பூச்சி நண்டு நண்டெல்லாம் நல்ல நெல்லு திண்டு பழகிட்டா. அங்கே வீட்டில் இருக்க திங்க மாட்டாளுங்க, இங்கே இருக்க பறிஞ்சு வருதா அப்படியே அழகாக நல்லா திண்டு விடு. அதனால தான் அவனை நல்லா புல்லு கொடுங்க, சூப்பர் புல்லு கிடக்க புதர். போன வருஷம் நம்ம புல்லை மேய்ச்ச பன்னியாக கிடந்துச்சுன்னா கூட சொல்ல வீடியோக்கு பார்த்துருப்பேன் நீங்கள். அந்த புதருக்குள்ளே பன்னியாக இருக்கும். அது இந்த வட்டம் கிடக்கு, போக முடியாது. கரு அறுப்பு முடிஞ்ச பின்னாடி போனால் கொஞ்சம் பட்டு போயிடும். அதுக்குள்ளே செயலாளர் வட்ட செயலர் ஒன்று முறை வரைக்கும் என்ன உன் மகனை கழட்டி விட்டியா? நான் தெரியாம தேங்கிறேன். வட்ட செயலாளர் கண்ணப்பர் நல்லா வெள்ளிக்கண்ணு வச்சவளே, நீயும் திரிசா வெள்ளிக்கண்ணு வச்சுக்கீங்கடி. ஒரு திரிசா இந்தா திரிசா, ஏ திரிசா வெள்ளிக்கண்ணு வச்சவளே நீயும் காட்டு. பணமரம் என்ன பார்க்குற, மேலே ஏறலான்னு பார்க்குறியா? போதும் பணமரம், உனக்கு நெத்து ஓட்ட ஓட்ட தின்றுருக்க, எம்புட்டு கடன் சேர்த்துலையும் அடிச்சு காலி வந்துட்டீங்களாடா, பரவாயில்லையாடா, நீங்கள் ரெடியாக இருக்கு, இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டாக இருக்காங்க. நான் விட்டு எல்லாம் படுங்க, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. அவங்க அங்கிட்டு போயிருக்காங்க, போய் அவங்கள பார்ப்போம். பண்ணமரம் நீங்களும் நின்றுங்க, இன்றைக்கி என்னங்க தெரில, அவங்க ஓடி போயிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி மரத்தில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரை கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. இங்கிட்ட ஒன்று இருக்கா, அங்கே ஒன்று இருக்கா, அதே போல் இந்த அங்கே ஒன்று தெரியுதா. இதெல்லாம் ஏன் கட்டியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்மாக்குள்ளே புதுசாக வந்து விறகு பிறக்க வந்துட்டாங்கன்னா தெரியாமல் ஏதாவது ஒரு பாதையை பிடிச்சி வந்துட்டாங்கன்னா அந்த பாதைக்கு வழியாக கட்டி வச்சுருப்பாங்க. சில பேர் இந்த ஆவாரம் செடி இருக்குல்ல, அது பூவோட இருக்கும், அதை ஒடிச்சு ஒடிச்சு பாதையில் போட்டு வச்சுருப்பாங்க. மாடு மேய்க்கு யாராவது புதுசாக வந்துட்டாங்கன்னா தெரியாது. ஏன்னா எந்த பக்கம் கம்மாக்குள்ளேருந்து ஏதோ ஒரு பாதையை பிடிச்சி போனோம்னா ஸ்ட்ரெயிட்டாக வெளியே போய் விட்டுருங்க, ஊருக்குள்ளே போய் விட்டுரும். ஆனால் ஊருக்குள்ளேருந்து இங்கிட்டிருந்து நம்ம கம்மாய்க்கினே வரணும்னா ஏதாவது ஒரு பாதை மாறணும். ஸ்ட்ரைட்டாக ஒன்று நம்ம பக்கத்து ஒரு வயக்காடு போகும் தெரியுமா, அந்த பக்கம் போயிடும். இல்லாட்டி இங்கிட்டு ஒரு வயக்காட்டுக்கு இங்கிட்டு கூட்டு போயிடும். இல்லாட்டினா நம்ம வடக்கு அங்கிட்டு போகணும்ல, அந்த பக்கம் போயிடும். இல்லாட்டினா இங்கிட்டு ஒரு மூலையில் இருக்குது, இந்த பக்கம் நம்ம போனதில் இங்கிட்டு ஒரு சின்ன தோப்பு கணக்காக இருக்கும், புளியந்தோப்பு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அது இருக்கும். அதனால் அங்கிட்டிருந்து பார்த்தா எந்த பாதை தெரியாது. அதனால தான் பேப்பரை கட்டி கட்டி வச்சுருப்பாங்க வயசானவங்களை. ஏன்னா சில பேரில் விறகு வெட்டிட்டு வழி தெரியாமல் என்கிட்ட நிறையா கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் எங்கிட்டு போகிறது தெரியல, எல்லாம் ஒரே பாதையாக இருங்க. இப்போயாவது முள் இந்த பக்கம் முள் இல்லாமல் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் கொரோனா டயத்துக்கு முன்னாடிலாம் வர்றப்போ இந்த பக்கம் வெறும் முள்ளாக இருந்துச்சுங்க, எந்த பக்கம் போகிறது தெரியாது. நானும் கொத்து போய் அப்படி ஜாலியாக இருக்கும், எங்கிட்ட போய் சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படி ஒரு நாள் தாங்க நானும் சாயந்தரம் ஒரு 6 மணி வரைக்கும் நானும் மேய்ச்சிக்கிட்டே கடந்து இருந்தேன். ஃபோனை பார்த்துக்கிட்டே கேம் விளாண்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இருட்டாயிருச்சு, திருச்சி பார்க்குறேன் வழி தெரியல. ஆடு பசங்க நம்ம அப்போ தான் ஒரு 4-5 ஆடுக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் எப்படியோ கரெக்டாக பாதை பாதை படித்து கடைசியில் வீட்டுக்கு 7:15 7 வீட்டுக்கு போனேங்க. அன்றைக்கி ஒரு நாள் தான் நான் ஒரே ஒரு நாள் மிஸ் ஆகிட்டேன், பாதை மிஸ் பண்ணிட்டேங்க. ஏன்னா எங்கிட்டு போகிறோம் இங்கிட்டு போகிறோம் தெரியாதுங்க. இப்போ தான் நிறையா முள் வெட்டி கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. இப்போ மறுபடியும் நல்லா முளைச்சிருச்சு. இந்த ஏரியாவில் நல்லா முள் ஏகப்பட்டது இருந்துச்சு. சீமக்கரில் மட்டும் நாட்டுக்கரலாக வெட்டி வச்சுருக்காங்களா எங்கிட்ட. அப்போல்லாம் நாட்டுக்கரில் வெட்டாமல் இருப்பாங்க. இந்த பக்கம் முள்ளெல்லாம் நிறையா தான் இருந்துச்சு. இந்த பக்கம் ஆனால் அந்த தெரியல திருப்பி வளர்ந்துச்சு, எம்பிட்டு வளர்ந்துச்சு வருங்க. இந்த பக்கம் தான் உள்ளே போயிட்டு வரவே முடியாது. இந்த சண்டையை பாருங்க. மொதல் பைபில் உம்மச்சி பையன் வெள்ளம் மண்டையன் வம்பிழுத்தான். இருறா மச்சான் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு பாபியை எதிர்த்து நிற்கிறேன் பைபிளில் நம்ம குதிரை பாண்டி. நினச்சி பாபி முட்டினாலும் பாபிக்கு சப்போர்ட் பண்ண நம்ம புள்ளி மனசு பாருங்க. அத்தே அத்தே புள்ளி மனசு சொல்லிட்டா பாபி சண்டையை பாரு அத்தே. ஏய் என் மச்சானை தொடாத.
நல்லா குதிரை பண்ணி ஆத்து ஏலே கொம்பு கொம்பு விட்றா பாம்படா விட்றா பாபியா உனக்கு மூத்தோட அக்காடா. இப்படி புளிமானே நீ விலைக்கு ஓடு, சண்டையா விலைக்கு ஓடு, என்ன சண்டை விட்றாங்க விலைக்கு ஓடு. பெரிய பனைமரம் வந்துட்டான். என்னடா அதை வரைக்கும் அப்படி சின்ன பையன் விட்றா அங்கிட்டு யாரை முட்டுறேன் என் தங்கச்சி முட்டுறாண்டு பாரு புளி பண்ண சப்போர்ட் பனைமரம் விட்றா. என்னங்கடா ஒவ்வொருத்தரா விருது விட்றாங்க, ஒருத்தரை விட்டு ஒருத்தரை முட்டுறாங்க. சண்டையை கலை இப்போ விலைக்கு விட்டா அப்போ பனைமரம் நீ நல்லா பழுன்னு ஏ பழுன்னு மகளே ஏ பாபி என்ன கோப்பட்டு சண்டை போடுற என்ன பாரு கண்ணெல்லாம் அப்படியே இந்த வெயிலுக்கு அதுக்கு பொங்குதுங்க பாரு, அந்த வெயிலுக்கு பொங்குதுங்க. நாளைக்கு இவ்வளோ குளிப்பாட்டி விட்டுறணும் விடிய காலையில் கரெக்டாக ஒரு 8 மணி போல் குளிப்பாட்டினா தான் அப்புறம் மேட்சுக்கு வரும்போது கொஞ்சம் உணர்ந்துக்கிறோம். இல்லாட்டி சூடு ரொம்ப மதியத்தில் இந்நேரம் குளிப்போம்னா அப்படி தாங்க ஆடுக்கு சூடு பிடிச்சிக்கிறோம். கண்ணு ரொம்ப பொங்குது பய விலைக்கு. ஏண்டா மச்சாங்களா ரெண்டு மச்சாங்களா எதுக்குடா எப்பறம் முட்டுறீங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் அப்படியே ஃப்ரெண்டா குதிரை பாண்டியே ரொம்ப பாசமாக இருக்கீங்க ரெண்டு பேரும். அத்தே மட்டும் பாசம் நான் எதிர்பார்க்கலடா. ஓய் சு உன் கூட்டம் ஓடி போச்சு, நீ மட்டும் இங்கே ரெண்டு மேய்ச்சிக்கிறீங்க. ஓடு ஓடு சேம் ஓடு ஓடு எல்லாம் போயிடுச்சு. ஓடு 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 ஓடி போச்சு. எங்கிட்ட எங்கிட்டு போச்சு ஓடு கூட்டம் அங்கிட்டு போயிடுச்சுன்னா எங்கிட்டு போய் நின்றுக்கு இருக்க ஆடு மொத்தம் போக மாட்டேன்றது. ஓடு ஓடு. இந்த ஆடு கூட்டத்தை விட்டு பிடிச்சி அவங்க ஆடு அங்கிட்டு இருக்கு போக மாட்டேன்றது. நம்ம தான் பிடிச்சி போய் விட்டு வரணுங்க. காலை பிடிச்சா தான் கரெக்டாக நிற்கும். பயவில் சின்ன ஆடு வேறு ஐயாப்பில் போட்டு போகணும். வா ஆடே வேறு வழியில் எப்படி பிடிச்சா தான் போட்டு போகணும். சின்ன குட்டி நல்லா எங்கிட்டும் போக மாட்டேன்ற. ஓடி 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 அப்படியே ஓடியா வாங்க போவோம். அந்த ஆடை விட்டுட்டு வந்தாச்சு. போய் நம்மளும் தண்ணி குடிக்கணும். மணி 2 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. வாங்க வீரர்களை எல்லாரும் ஒன்றா போவோம். ஓடியா ஓடியா ஓடியா. ஒருத்தன் படுத்துட்டான் பாரு. ஏ கம்மா பாண்டி அம்மா பாண்டி ஏன்னா எங்கே வந்தாலும் படுத்துக்கிறியே கோச்சா நீங்கள் மாடா வந்து படுத்துக்கிறீங்களாடா. முதல்ல வந்து இப்போ ஏதோ வருவாங்க வந்து கூட்டு போய் நம்ம பார்த்துக்கிறோண்டு. ஏலே இங்கே வர கம்மா பாண்டி வாடா போம்டா வாடா. ஓடி ஓடி தண்ணி ஓடு ஜெசிகா ஓடு ஓடு கரடே எப்பயும் ஓடுல தண்ணி குடிக்க ஓடு போய் சீக்கிரம் போய் தண்ணியாக குடிங்க. ஓடுங்க ஓடுற ஊற ஊற ஓடி ஓடி இந்தா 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 இந்தா. அன்றைக்கு மேலே ஆகி போச்சுடா நடங்க. நீங்கள் என்ன இப்படி அண்ணனா நடந்துக்கிறீங்க? தண்ணிலாம் அவங்க பறந்து போயிட்டாங்க எங்கேயோ. நீங்கள் என்னமோ பொறுமையாக அடங்கலை. தண்ணி தாகலைங்கன்னு தண்ணி குடிச்சிட்டாங்களா? எனக்கு தெரியாமல் எங்கடா குடிக்க போகிறீங்க? இதுதான் மொதல் அட்டன்ஸை போட்டு தண்ணியை குடிச்சிட்டு திரும்பிட்டா. வாங்க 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 ஓடி ஓடி இந்தா இந்தா இந்தா. ஆடுகள் தண்ணியை குடிக்கிறத பார்க்கும்போது அற்பமான காட்சி அளிக்கிறதுங்க. தண்ணியே குடிக்க மாட்டாங்க ஒரு வாரத்தில். இப்போ தான் தண்ணி எங்கிட்டோ தண்ணி முகத்தையே பார்க்குறாங்க. என்ன கொஞ்சம் வந்து தண்ணி தண்ணி வத்த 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 தண்ணி தீயா சுடு. இப்போ நல்லா குளு குளுன்னு இருக்கும். நீங்கள் என்ன தண்ணி குடிக்கலையா? உண்ணாவிரதமா 3 4 பேர்த்துக்கும் எப்படி நின்று நல்லா நில்லுங்க. நல்லா தண்ணி குடிக்காமல் உண்ணாவை போராட்டம் இல்லைங்க. விட்ட பாரு கழுத்து ஒரு பக்கம் தலையை சாத்திங்கிற. ஏ வரி குதிரை உனக்கு என்ன வரு நல்லா மிக்சி இறங்கிது நல்லா வாய் என்னான்ற ரெண்டு பேரும் இப்படி அசையாமல் நிற்கிறீங்க. ஏ வரி குதிரை ஏ குதிரை வரி என்ன தண்ணி தாக எடுக்கலையா? அசையாமல் நிற்கிறா. அவர் வகுற பாரு இன்னும் வகுறு ஒன்றுமே இல்லையாடி வகுத்துல. இந்த ஏரியாவில் இந்த பக்கம் பச்சை இல்லை, இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. அதான் எல்லோரும் மொத்தமாக கும்பலாக ரெண்டு மேய்கிறாங்க. காரணம் தீ எரிஞ்சிருக்குங்க. அதனால் தீ எரிஞ்சுன்னு மழை பெஞ்சுக்க திருப்பி நல்லா வளர்ந்துருக்கு. அதான் உள்ளே பார்த்தா வெறும் குளக்கொம்பாக இருக்குது, கொக்கரவழி கொலையாக இருக்குது. பாபி தின்னுதா ஒரு பாபி பலூன் பாபி என்ன பண்ணுறீங்க? மேய்ச்சிக்கிறீங்களா? நெத்து திண்டி நல்லா பரவாயில்ல. நீங்கள் நெத்து திண்டே வகுத்து நப்பிட்டா பாபியே நல்லா தின்னு. என்ன ஸ்கைப்பாலு கால் வேதனை இல்லை ஒத்த பொட்டு மேயலைங்க வந்ததுலேருந்து.
வெறும் நெத்தை வாத்துண்டு தனியாக தனியாக குடிச்சிக்கிருக்கா. வரு வகுற பாரு ஒன்றும் இல்லை. இவளுக்கு ஒரு எருக்கில் எங்கனுமே இல்லைங்க. இந்த ஏரியாவில் எங்கிட்டுமே ஒரு நானும் பார்த்துட்டு ஒத்த போட்டு எருக்கல இல்லை. காலில் தொட்டு வச்சா இருக்குண்டு கொஞ்சம் தான் ஊன்றா. பயவுலைக்கு நாளைக்கு இவளுக்கு மெடிக்கல் கொடுங்க. இதனால தான் வீட்டில் சில குட்டிகள் பால் இல்லாமல் போயிடும். கையேற கண்டிப்பாக வைக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் தாங்க அதிகமாக வெள்ளாடுகளுக்கு கையேற வைக்கணும். இதுக்கு தான் நம்ம கொஞ்சம் செலவழிக்கணும். பருத்தி விதை இல்லாட்டி வீட்டில் தோட்டத்தில் புல்லு கில்லு ஏதாவது போட்டு வைக்கணும். ஏன்னா சுத்தம் மேலே மாதிரி வந்துருந்து ஒத்த போட்டு மேலே அப்படியே பெசாமல் நிற்கிறா பய உள்ள. அவளும் மேய்ஞ்சு பார்க்குறா. வந்தால் நல்லா படுத்துக்கிறாங்கண்ணே, ஒரு இடத்துல படுத்துக்கிறா பய உள்ள. கண்டிப்பாக வீட்டில் கொஞ்சம் பருத்தி விதை இருக்குது, அது போக கொஞ்சம் வேலி மசால் இருக்குது. அதை போய் தோட்டத்துலேருந்து அறுத்து வந்துட்டு தான் கட்டணும் பயவலிக்கு. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போகணும் இன்றைக்கி. பலூனே தள்ளி நின்றுக்க சித்தப்போ, தள்ளி நில்லு. இது நெத்து கிடையாது, இது கொப்பு, இத்து போன கொப்பு. சடாக்குன்னு இழுத்தா உடஞ்சவும், ஒரு இழு இழுத்துன்னா உடஞ்சவும். தள்ளி நில்லு, தள்ளி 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 நல்லா மாட்டிக்கிடுவோம். தள்ளி தள்ளி தள்ளிக்க உடைய போப்புது. தள்ளிக்க பலூனே தள்ளி. ரொம்ப மொத்தமாக இழுத்துக்கண்டா. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தாண்டா இருக்குது. ஆ உடஞ்சிச்சுடா, எல்லாம் இத்து போச்சாண்டா. லைட்டாக தொட்டா உடஞ்சி போகுதுங்க எல்லாமே. இருக்க வர இன்னும் ஃபுல்லாக இழுத்துக்கிறோம். இருடா கொம்பா, மேலே வரைக்கும் இருக்குடா. தின்னுங்க, கரு கரு கருக்குன்னு நல்லா தின்னுங்க. இருக்கிற கொப்பு எல்லாம் அவன் மரமே உடஞ்சி வச்சிருந்த சின்ன மரமே. தின்றா கொம்பா. அவன் எல்லாம் ஓடி போயிட்டா. கண்ணு my தான் கரெக்டாக ஓடி போயிட்டாவ. இடுவா சித்தப்பு, அதை தின்ட்டீங்க இந்த தின்னுங்க. இதெல்லாம் தொட்டோன்னே வந்துடும். நல்லா மாட்டிக்கிடுவோம். ஃபுல்லாக மாட்டினா தான் அழகாக இருக்கும். இந்தோ தள்ளி தள்ளிக்க பழம் அமைக்க போடாமா. ஏன் ஸ்கைப்பால் அமைக்க போடாம தள்ளிக்க. தின்னுங்க, நீங்கள் 4 பேர் தின்னுங்க. எனக்கு தெரிஞ்சு இதை தின்றாலே உங்களுக்கு வயிறு நிறைச்சிரும். ஸ்கைப்பாலே நீ எல்லாம் மேயாமல் இருக்க, இதுவாக தின்னு. என்கிட்ட இதுனா நல்லா நல்லா தின்றாங்க, ருசியாக இருக்குது. ஒரு மரத்தவே நல்லா சாய்ச்சி விட்டேன். நல்லா தின்றா கொம்பா. எக்கு போடுறா நீ, ஒரு அமுக்கு அமுக்குனே நான் முடிச்சிடா. என்னடா தும்முற பூச்சி கீச்சி இருக்கா? எக்கு போட்டு அமுக்கி தின்றா. நம்ம பண்ண மரம்லாம் ஓடி போயிட்டாளுங்களே. நல்லா இழுத்து விட்டேன். இன்னைக்கு தான் தின்னணுண்டு. தின்றுங்க, ஒன்று விடாம மிச்சம் விடாமல் இருக்கணும். வந்துக்கிட்டே திரிங்க. யார் அங்கேருந்து எத்தனை மரம் 2 கோடியை திம்பிங்களா? அவங்களாவது தின்றாங்க. யார் நடையத்தான் கட்டிக்கிருக்கீங்க. இந்த நெத்துனா மொட்டுக்கு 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 நல்லா தின்றீங்க. நல்லா இதுவா வேணுன்றீங்கடா. இதுக்கெல்லாம் எங்கடா போக? உங்களுக்கு டெய்லி 10 மரம் ஊற்றி விட்டாலும் பத்தாது போல். கொம்பா நீ தேற மாட்டாங்கடா. ஒருத்தனை பாரு சில்வா, தின்னு ஆடி சிவுல தள்ளு தின்னுங்க. அவ்வளோதான் இருக்குது நெத்து. இன்னைக்கு அவ்வளோதான் காலியாக போச்சு. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலியை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இத்திரைப்படத்தை வழங்குவார் நம்ம நடுத்தரு நண்டுவோட பிள்ளை ஜெசிகா தான். அவள் தான் இன்றைக்கி என்னை கத்த விட்டா பயம் இல்லை. இன்றைக்கி அவளுக்கு எம்புட்டு நெத்து கொடுத்தாலும் என்னன்னு தெரில பயம் இல்லை. அவளுக்கு தீர மாட்டேங்குதுங்க. நல்லா அது நல்ல நத்தா தெரிற ஆளுக்கு எப்படி ருசி பார்த்துருப்பியா? வெள்ளாடு மட்டும் ருசி பார்த்துருந்துச்சுக்க எந்த ஆடு மேய விடாது. அதனால தான் அவளுக்கு கால் கட்டு சீக்கிரம் போட்டு ஆகணும் பயமில்லை. அவளுக்கு நம்ம நடுத்தரு நண்டுக்கு வேறு யாருக்கு அவ்வளோதான். அது ரெண்டு தான் பறக்குது பயமில்லை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் முறை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்காதுங்க நீங்கள் ஒரு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வெளியில் உங்களை நான் சந்திக்கவா சொல்லி வாயமுல்ல போயிட்டேன் பத்தியா. அங்கே ஓடி போயிட்டா, நேராக போயிட்டா. அவ்வளோ எப்படி ஆள். இன்றைக்கி நம்ம நடுத்தரு நண்டு வகுறு லைட்டாக புடைக்குது. காரணம் நெத்தா திண்டு வகுத்து விட்டேன். இல்லாட்டி என்றைக்குமே இந்த மக்காச்சோள காட்டோட சரி, இங்கே வந்துலேருந்து வகுறு புடைக்கல போயிட்டாளுங்க. சரி நண்பா, வரட்டா பாப்பா, பாய் வாடா பேட்மேன்.